ஒரு நாள் ஒரு நரி தண்ணீர் தேடி கிணற்றருகே வந்தது. அது கவனக்குறைவால் கிணற்றுக்குள் விழுந்தது. நரி தத்தளித்துக் கொண்டு மேலே பார்த்து, "யாராவது இருக்கீங்களா? என்ன காப்பாத்துங்க" என்று போலியாக கத்தினது. சிறிது நேரத்தில் ஒரு ஆடு அங்கு வந்தது. கிணற்றில் நரி இருப்பதை பார்த்ததும், "அட நரி, நீங்க எப்படி உள்ளே விழுந்தீங்க?" என்று கவலையுடன் கேட்டது. உள்ளுக்குள் சூழ்ச்சி நினைத்த நரி சாந்தமாக பேச ஆரம்பித்தது. "ஆடே, பயப்படாதே. இந்த கிணற்றில் உள்ள தண்ணீர் ரொம்ப சுத்தமானது, ரொம்ப நல்லது. நீயும் உள்ள குதிச்சிடு, நாம இருவரும் குடிக்கலாம்." ஆடு அப்பாவியாக நரியின் பேச்சை நம்பி கிணற்றுக்குள் குதித்தது. ஆடு உள்ளே வந்ததும் நரி உடனே ஆட்டின் முதுகிலேறி சுவரைத் தாண்டி தானே வெளியே தப்பித்தது. மேலே நின்று சிரித்துக்கொண்டு சொன்னது, "ஆடே, வெளியே வரத்துக்கு மூளை வேண்டும். அது எனக்கிருக்கு, உனக்கில்லை." நரி ஓடி மறைந்து விட்டது. ஆடு மட்டும் கிணற்றுக்குள் சிக்கிக் கொண்டது. அப்போதுதான் ஆட்டுக்கு உண்மை புரிந்தது. யார் நல்லவனாக நடித்தாலும் யோசிக்காம நம்பக்கூடாது. குழந்தைகளே, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உடனே நம்பாதே, யோசித்து நட. அதுதான் பாதுகாப்பு.